ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு வீடியோ குட்டி மினி விலாக் பார்த்துடலாம். இன்றைக்கி சூப்பரான ஸ்பெஷல் சாப்பாடுங்க. நம்ம சென்னையில் முகப்பேரில் இருக்கக்கூடிய தலப்பாக்கட்டில் தான். பானையில் சோறு, அப்புறம் அப்படியே சின்ன சின்ன பவுல்ஸில் கூட்டு கறி எல்லாம் வச்சாச்சு. பெரிய பப்படம் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது கொஞ்சம் சோறு ஊற்றியாச்சு. அப்புறம் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நம்ம பெரிய செஃப் பற்றியெல்லாம் அந்த மாடலில் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நார்மல் சாம்பார் எடுக்கிறதுக்கு பதிலாக கீரை சாம்பார் எடுத்து என்ன செஞ்சாச்சு, ஊற்றியாச்சு. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் கேமராமேனுக்கும் சிக்கன் பிரியாணி எல்லாமே வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அழகாக இருந்துச்சு. அதில் பக்கத்தில் என்ன டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பார்த்துக்கிடுங்க. அதையும் கடிச்சு பார்த்தேன். முள்ளங்கி ஃபைனலாக நான் வேறு ஏதோ ஒன்று நினச்சேன், ஆனால் என் கணிப்பு தப்பாயிடுச்சு. அடுத்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு பப்படத்தை உடச்சி போட்டு அதில் அப்படியே என்ன செஞ்சாச்சு, பாயசத்தை ஊற்றியாச்சு. அப்படியே ஊரில் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு பாருங்கள், வேறு லெவல். அடுத்தது கொஞ்சோண்டு சோறு போட்டு அதில் தயிர் ஊற்றி, தயிர் பத்தலை, இன்னொரு தயிர் தாங்கன்னு கேட்டு வாங்கினேன், அது தந்தாங்க. அப்புறம் வந்து உப்பு தட்டி தட்டி பார்த்து விடிஞ்சிரும். அந்தால அந்த மேம் வந்து இது பண்ணி தந்தாங்க. இன்றைக்கி இவ்வளோதாங்க ஸ்பெஷல். ஓகேவா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.